om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, om saravanabhava என்னுடைய நாமத்தை சொல்லி என் வேலையும் தொட்டுவிட்டாயல்லவா? இன்னும் கொஞ்ச நேரத்திலேயே நீ மிகப்பெரிய மகிழ்ச்சிக்கு உள்ளாகும்படி ஒரு அற்புதமான விஷயத்தையும் நான் நடத்தி கொடுக்கிறேன். நீ என்னவோ உன் வாழ்க்கையில தான் பெரிய பிரச்சனைகளும் கஷ்டமும் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்க. ஆனால் உட்காந்து பேசினா தீராத பிரச்சனைகள்னு எதுவும் இல்லை. ஆனால் என்னவோ உட்காந்து பேசதான் மனிதர்களுக்கு மனமே வருவதில்லை தானே. இங்கு பல பேருடைய வாழ்க்கை அழிவதற்கே காரணமாக இருப்பது ஒருத்தருக்கு ஒருத்தர் மனமிட்டு பேசாததால் தான். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எந்த கஷ்டமாக இருந்தாலும் ஒருவருக்கொருவர் மனஸ்தாபமாகவே இருந்தாலும் கொஞ்ச நேரம் எடுத்து பேசி பழகுங்க. எல்லாமே தானாக சரியாகும். சரியாகலைனாலும் அது சரியாகுவதற்கு உண்டான வழிகளை உன் அப்பன் முருகப்பெருமான் நான் காட்டுவேன் என் செல்வமே. யார் ஒருத்தரை எப்போ பார்த்தாலும் குறை சொல்லி குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்களோ அவங்களே ஆயிரம் குறைகளை தனக்குள் வைத்து கொள்வார்கள். அப்படி குறை கொண்ட மனிதர் மட்டும்தான் அடுத்தவரை குறை சொல்வாரே தவிர நிறைவான குணம் கொண்ட நல்ல மனிதர்களும் நிறைவான குணம் கொண்ட மனிதர்களும் ஒருபோதும் அடுத்தவரை தாழ்த்தி வீழ்த்தி பேச மாட்டார்கள் என்பதுதான் உண்மை. என் அன்பு பிள்ளையே, நீ என்ன செய்ய போற? அடுத்தவங்களை குறை சொல்லி குற்றம் சுமத்தி நீ குறையான ஆளாக மாறப்போகிறாயா, அல்லது அடுத்தவர்களுடைய வாழ்க்கையில் நிறைகளை வாரி வழங்கப் போகிறாயா என்பதை யோசித்து பார்த்து அதன்படி நடந்துக்கோ. எந்த விஷயமே முதல் முறை யோசிச்சா மட்டும்தான் அது யோசனை. மீண்டும் மீண்டும் யோசிக்கும் போது அதற்கு பெயர் குழப்பம் அல்லவா? ஒரே விஷயத்தை யோசிச்சு யோசிச்சு குழம்பி போகாதே. எதுவாக இருந்தாலும் சரியான முடிவுகளை தெளிவாக எடுத்துவிடு. அடுத்தவருடைய ரகசியங்களை பற்றி உன்னிடம் யாராவது வந்து சொன்னா அதை முழுவதுமாக நம்பாதே என் செல்வமே. ஏன்னா ஒருத்தர் இன்னொருத்தரை பற்றி ஏதாவது ஒன்று சொல்றாருன்னாலே அவர் நிச்சயம் உன்னை பற்றியும் அடுத்தவரிடம் போய் சொல்வார். அப்படி உன்னை பற்றிய ரகசியத்தையும் அடுத்தவரிடம் போய் எப்போது சொல்வாரு, உன்னுடைய சுற்று எப்போது வரும் என உனக்கு தெரியாது. எப்போதும் ஒருவர் இன்னொருவரை பற்றி குறை சொல்ல உன்கிட்ட வர்றாங்க, புறம் பேச உன்கிட்ட வர்றாங்கன்னா முடிந்தளவு அவர்களை தவிர்த்து விடு என் செல்வமே. உன்னை பெற்றவர்களின் அருமை தெரியணும்னு நீ நினச்சினா உன் சொந்தக்காரவங்க வீட்டில் போய் தங்கிப்பாரு. அதுவும் காசு கொடுக்காம தங்கி பார்த்தீன்னா சொந்தக்காரங்க என்னெல்லாம் பேசுவாங்கன்றது உனக்கு தானாக தெரிய வந்துடும். அவர்களின் அருமை பெருமையும் உனக்கு புரிய வந்துடும். நீ என்னவோ உன்னை பெற்றவர்களை மிகவும் சாதாரணமாக நினச்சி அலட்சியப்படுத்துற. ஆனால் அவங்க மட்டும் இல்லைன்னா உனக்கு இந்த அளவு கூட மதிப்பும் மரியாதையும் கிடைக்காது என் செல்வமே. நீ அவர்களைத்தான் பெரிய எதிரி போலவும் உன்னை சுற்றி இருக்கிறவங்களையெல்லாம் நல்லவங்க போலவும் நினைக்கிற. உன்கிட்ட நல்லா பேசி பழகுறவங்களும் அன்பா பாசமாக பேசுகிறவங்களும் உன்னுடைய பெற்றோர்களுக்கு கொடுக்க வேண்டிய மதிப்பை தான் உனக்கு கொடுக்குறாங்களே தவிர இந்த உனக்கு கொடுக்கப்படும் மதிப்பும் மரியாதையும் உன்னால் உன் மூலமாக உனக்கு வருவது கிடையாது என் செல்வமே.
பெற்றவர்கள் மூலமாகத்தான் எப்போதும் பிள்ளைகளுக்கு கௌரவமும் மதிப்பும். உன்னை பெற்றவங்களுக்கு அதே மதிப்பையும் மரியாதையும் நீ முதல்ல திரும்ப கொடு. ஏன்னா அவங்க நல்லா இருக்க வரைக்கும் தான் நீ நல்லா இருப்ப. பெற்றவர்களை நீ அலட்சியப்படுத்துகிறாயே, அவங்கள பற்றி நீ தெரிஞ்சுக்கணும்னா நீ தனியாக போய் தங்கி தான் பார்க்கணும். அதுவும் சொந்தக்காரவங்க வீட்டில் தங்குனினா, அதுவும் காசு கொடுக்காம தங்குனினா அவங்க உன்னை எப்படிலாம் நடத்துகிறாங்கன்றது, உன்னுடைய பெற்றோர்களை நீ எவ்வளையெல்லாம் அளவு அவமரியாதை செய்தாய், அலட்சியப்படுத்தினாய் என்பதும் உனக்கு தானாக புரிந்து உன் வாழ்க்கையில் புரிதலோடு முன்னேற்றத்தையும் பெற்றுவிடுவாய் என் செல்வமே. எப்போதும் உன் வாழ்க்கையில நீ உயர்வை அடையணும், முன்னேற்றத்தை அடையணும்னு நான் சொல்றதுக்கு காரணமே இதுதான். எக்காலத்திலும் நீ தாழ்ந்து போய்விடக்கூடாது, யாரையும் நம்பி எதிர்பார்த்து இருந்திடவும் கூடாதுன்னு. தேவையில்லாத கற்பனைகளும் தேவையில்லாத விஷயங்களை தேடி போறதும் ஆடம்பரமான ஆசைகளும் அர்த்தமற்ற கோபங்களும் அர்த்தமில்லாத பேச்சுக்களும் உன் வாழ்க்கையிலிருந்து விலகி போனாலே உன் வாழ்க்கை அழகாய் மாறிடும். ஆனால் நீயே யோசிச்சுப்பாரு, தேவையில்லாத பல விஷயங்களை வாங்கணும்னு நீ ஆசைப்படுற, அதையே யோசிக்கிற, தேவையில்லாமல் அடிக்கடி கோபப்படுற, அர்த்தமில்லாத பேச்சுக்களையும் அடுத்தவர் வீட்டு கதையையும் பேசுகிற, பல விஷயங்களை பற்றி இரவு தூங்காமல் கற்பனை செய்கிறாய் தானே. இது எல்லாமே அழகான வாழ்க்கையை சீரழிக்கக்கூடிய விஷயங்கள். நீ எப்போதும் மகிழ்ச்சியாக வாழணும்னு நான் ஆசைப்படுறேன். அதுக்கு ரெண்டே வழிதான் இருக்குது. ஒன்று, நீ உன்னை மிகப்பெரிய ராஜ அலங்காரத்தோடு ராஜா ராணியாக நினச்சிக்கணும். உன்னால் எல்லாமே முடியும்னு உன் மேலே தன்னம்பிக்கை வைக்கணும். உனக்கான முயற்சிகளையும் உழைப்பையும் அதிகமாக்கிக் கொள்ளணும். அப்படி இல்லைனா யார் ராஜாவாக இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை, என் வாழ்க்கையை நான் ஆசைப்பட்டது போல வாழ்ந்துட்டு போறேன்னு எதையும் பொருட்படுத்தாத ஆளாக இருந்து விட வேண்டும். இது இரண்டில் எதை செய்தாலும் நீ நிச்சயமாக மகிழ்ச்சியாக உன் வாழ்க்கையை வாழலாம் என் செல்வமே. ஒரு அளவுக்கு மேலே நீ அடுத்தவங்களுக்கு இறங்கி போற, அவங்களுக்காக விட்டு கொடுத்து போற அப்படின்னா உன்னுடைய மதிப்பை நீ இழக்கிறாய் என்றுதான் அர்த்தம். எப்போதும் யாரிடமும் உன் தன்மானத்தை விட்டு கொடுக்காத ஆளாக, தைரியமான துணிவும் கொண்ட ஆளாக நீ இரு. எப்போதுமே உனக்கு நீதான் ஆறுதல், உனக்கு நீதான் தைரியம் சொல்லிக்கணுன்றது புரியாத வரைக்கும் நீ அறிவாளி ஆக மாட்டாய் என் செல்வமே. எவ்வளோ பெரிய கஷ்டம், எவ்வளோ பெரிய சூழ்நிலை வந்தாலும் சரி, நீ கோபப்படும் போதுமே கூட சரி, உனக்கு நீயே உடனே ஆறுதல் சொல்லிக்கிட்டு உன் மனசை சமாதானப்படுத்திக்கணும். அடுத்தவர் வந்து உன் கண்ணீரை தொடச்சி விடுவாங்க, அடுத்தவர் வந்து உனக்கு தைரியம் சொல்லுவாங்க, ஆறுதல் சொல்லுவாங்கன்னு அடுத்தவரை ஒருபோதும் எதிர்பார்க்காதே. உன் வாழ்க்கையில உனக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் தருவதற்கு உன் அப்பன் முருகன் நான் இருக்கும்போது நீ ஏன் மனிதர்களை எதிர்கொள்ள வேண்டும்? இப்போது om saravanabhava என்னுடைய நாமத்தை சொல்லி என்னுடைய வெற்றி வேலையும் தொட்டுவிட்ட உன் வாழ்க்கையில இனி எல்லா விஷயங்களிலும் நீ தொடர்ந்து வெற்றியை பெறுவ, அதுவும் தொடர் வெற்றியை பெறுவாய். தேவைக்காக பழகுபவரும் தேவை வரும்போது பழகுபவரும் மிகவும் ஆபத்தானவர்கள் அல்லவல்ல?
எப்போதுமே உன்கிட்ட நல்லாவே பேச மாட்டாங்க. திடீர்னு வந்து உன்கிட்ட பேசுகிறாங்க, உன்னை தேடி தேடி வர்றாங்கன்னா அவங்களுக்கு ஏதோ காரியம் ஆக வேண்டியிருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. அதே போல் உன்னை பார்த்தாலும் பார்க்காம போவாங்க, கண்டும் காணாமல் கடந்து போபவர்கள் இப்போது உன்னை தேடி வந்து உன்னிடம் புகழ்கிறார்கள் என்றால் அதுவும் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் ஏதோ ஒரு விஷயம் தப்பாக நடக்க போகுதுன்னு புரிஞ்சுக்கிட்டு கவனமாக விழிப்புணர்வோடு இருந்துவிடு என் செல்வமே. கழுத்தை நெரிக்கும் அளவுக்கு துன்பம் வந்தாலும் நீ ஆறுதலுக்காக யாரையும் தேடி போக வேண்டாம். ஏன்னா நீ அடுத்தவங்களை நம்பி போனினா அவங்களே ஒரு நாளைக்கு உன் கழுத்தை அறுக்கும் கத்தியாக மாறி போவார்கள். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் உனக்கு நீயே எல்லாவற்றையும் சரி செய்து கொள்ளக்கூடிய ஆளாக, சமாதானம் செய்து கொள்ளக்கூடிய ஆளாக மாறிவிடு. உன்னை மதிக்காதவர்களிடம் பணிவை காட்டி விடாதே. ஏன்னா அடுத்தவன் நம்மளை மதிக்கலையே, அவங்க நம்மளை விட மேலே இருக்காங்களே நினச்சி நீ பணிவோட நடந்துக்கிட்டீன்னா அவர்கள் உன்னை அடிமையாக நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதே நேரத்தில் உனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கும் மனிதர்களிடமும் நீ கோபப்பட்டு கத்தக்கூடாது என் செல்வமே. அது உன்னுடைய அதிகாரத்தை தானே காட்டுது. உனக்கு யார் மதிப்பு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு பல மடங்காக மதிப்பு கொடு. உன்னை யார் மதிக்கவில்லையோ அவர்களை பல மடங்காக அலட்சியம் செய்கிறாயோ இல்லையோ, கண்டும் காணாமலும் அவர்களை கடந்து போக தயாராகு. சில நேரங்களில் உன்னை தாழ்த்தி பேசுபவர்களை அப்படியே விட்டுவிட. ஏன்னா அவங்களால செய்ய முடிஞ்ச காரியமே அதுதான். உனக்கு பின்னால் இருந்து தான் அவங்க உன்னை பற்றி பேச முடியுமே தவிர உனக்கு முன்னால் வந்து நின்று உன்னுடைய குறையை சொல்லவோ அல்லது நீ செய்கிறது தவறுனோ சொல்ல முடியாது. ஏன்னா அவர்கள் பேச்சிலும் அவர்கள் வார்த்தையிலும் நியாயம் இல்லை அல்லவா? பின்னால் இருந்து பேசுகிறவங்க பேசிக்கிட்டே இருக்கட்டும்னு நீ முன்னால் உன் வாழ்க்கையை முன்னெடுத்து போய்கிட்டே இரு. நீ முன்னேறி பெரிய ஆளாக வந்த பிறகு அப்போதும் அவர்கள் அதே இடத்திலிருந்து வேற யாரையாவது பற்றி பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. எல்லாரும் தான் மற்றவங்க கிட்ட ஏமாறக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களே தவிர தான் யாரையும் ஏமாற்றக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களா இல்லை. ஒவ்வொரு மனிதனுக்கும் அதற்கான வாய்ப்பு கிடைச்சா நிச்சயம் அடுத்தவனை ஏமாற்றி தான் ஜெயிச்சிடணும்னு தானே நினைக்கிறான். ஒரு சிறு சந்தர்ப்பம் கிடைச்சாலும் சரி, ஒரு சிறு தொகையோ அல்லது ஏதாவது ஒரு பணமோ ஏதாவது ஒரு விஷயமோ தனக்கு சாதகமாக நடக்கிற மாதிரி இருக்குது, அடுத்தவன் ஏமாறுற மாதிரி இருக்கான்னா உடனே எப்படியாவது இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு நம்ம அடுத்தவனை ஏமாற்றி ஜெயிக்கணும்னு நினைக்கக்கூடிய மனிதர்கள் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. நீயும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோ. உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் வெற்றிகரமாக முடிச்சு கொடுத்து நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சியையும் உன் அப்பன் முருகன் நான் உன் வாழ்க்கையில் வரவழைப்பேன். இனி உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். om muruga.